பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகல் எல்லாம் கூட செல்லுது. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகல் எல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால் இது எதினால் நீர் என்னோடு வருவதினால். எதினால் இது எதினால் நீர் என்னோடு இருப்பதினால்.
இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யாத்ராகம புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். யாத்ராகமம் முப்பத்தி மூன்று பதினான்கு. என் சமூகம் உனக்கு முன்பாகச் செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் சமூகம் உனக்கு முன்பாகச் செல்லும். ஆண்டவருடைய பிரசன்னம் நமக்கு முன்னாக செல்லும் பொழுது ஆண்டவரே நமக்கு முன்னாக கடந்து போகிறார். ஆண்டவர் நமக்கு முன்னாக செல்லும் பொழுது நமக்கு ஒரு இளைப்பாறுதல் கிடைக்கிறது. எந்த பாடுகளும் இல்லாதபடி, எந்த கஷ்டமும் இல்லாதபடி நாம் முன்னேறி செல்வோம். எந்த எதிர்ப்புகளும் நமக்கு முன்னாக வரவே முடியாது. காரணம், கர்த்தர் நமக்கு முன்னாக போகிறபடியினாலே. ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் வெளியே புறப்படும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்திலே, ஆண்டவரே நீர் என்னோடு கூட வாரும், உம்முடைய சமூகம் எனக்கு முன்பாக செல்லட்டும் என்று ஒவ்வொரு நாளும் நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே அவர் நமக்கு முன்னாலே கடந்து போவார். எல்லா தடைகளையும் நீக்கி நாம் எளிதாக முன்னேறி செல்வதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஆகவே தான் மோசே ஜனங்களை வழிநடத்தி கொண்டு செல்லும் பொழுது முதலாவது ஆண்டவரிடத்திலே கேட்டார், ஆண்டவரே நீர் என்னோடு கூட வர வேண்டும், உம்முடைய சமூகம் எங்களோடு கூட வர வேண்டும் என்று ஆண்டவரிடத்திலே மோசே விண்ணப்பித்தான். ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று சொல்லி. யாத்ராகம புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்று மோசே தனக்காகவும் ஜனங்களுக்காகவும் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பிக்கிறான். உம்முடைய சமூகம் என்னோட கூட வராமல் இருந்தால் தயவு செய்து என்னை நீர் அனுப்ப வேண்டாம், எங்களை இந்த இடத்திலிருந்து நீங்கள் புறப்பட பண்ண வேண்டாம், நீங்க கூட வந்தா மாத்திரம் எங்களை புறப்பட பண்ணும் என்று அன்றைக்கு மோசே ஆண்டவரிடத்திலே மன்றாடினான். ஆண்டவரும் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று அவனுக்கு பதில் உத்தரவு கொடுத்தார். இந்த நாளிலும் கூட நாம் ஒவ்வொருவரையும் பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார், ஒவ்வொரு நாளும் நீ புறப்படும் பொழுது என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். எந்த ஒரு காரியத்திற்கு நீ புறப்படும் பொழுதும் ஆண்டவருடைய சமூகம் உனக்கு முன்னாக செல்லுகிறபடியினாலே அந்த காரியத்திலே ஆண்டவர் ஜெயத்தை கொடுக்கிறார், வெற்றியை கொடுக்கிறார். ஆகவே எதை குறித்தும் நாம் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாடுவோம். அவர் நிச்சயமாக அவருடைய பிரசன்னத்தை, அவருடைய சமூகத்தை நமக்கு முன்பாக செல்லும்படி ஆண்டவர் அனுப்புவார். யாத்ராகம புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, எனக்கு பயப்படும் பயத்தை உனக்கு முன் செல்லும்படி செய்வேன், நீ செல்லும் இடம் எங்கும் உள்ள ஜனங்கள் எல்லாரையும் கலங்கடித்து உன் சத்துருக்கள் எல்லாரையும் முதுகு காட்ட பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பயப்படும் பயத்தை உனக்கு முன் செல்லும்படி செய்வேன் என்று ஆண்டவர் சொன்னார். நாம் முன்னேறி செல்வதற்கு அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்லும். நாம் செல்லும் இடமெங்கும் உள்ள ஜனங்கள் நமக்கு முன்பாக விலகி ஓடுவார்கள். கர்த்தர் நமக்கு முன்னாலே போவார். உபாகம புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர்தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். ஆண்டவரே நமக்கு முன்னாக கடந்து போவார். அவர் உன்னோடே கூட இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகவே மாட்டார், உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆகவே இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உனக்கு முன்பாக கடந்து செல்லுவேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆண்டவருடைய சமூகம் நமக்கு முன்னாலே போகும் பொழுது கர்த்தரே நமக்கு முன்னாலே போகிறார். அவர் போய் நமக்கு முன்னாலே இருக்கிற எல்லா கோணலையும் அவர் செவ்வையாக்கி நம்மை அருமையாய் வழி நடத்தி செல்வார். நாம் சென்று சேர வேண்டிய இடத்திற்கு ஆண்டவர் பத்திரமாய் கொண்டு போய் சேர்ப்பார். நான் எந்த காரியத்திற்காக பிரயாசப்பட்டு நான் புறப்படுகிறேனோ கர்த்தருடைய சமூகம் எனக்கு முன்னாக போகும் பொழுது அந்த காரியத்திலே ஆண்டவர் எனக்கு ஜெயத்தை கொடுக்கிறார். ஆகவே இந்த நாளிலே நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய சமூகத்திலே இந்த நாள் முதல் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே உம்முடைய சமூகம் எனக்கு முன்னாக செல்லாவிட்டால் என்னை தயவாய் புறப்பட பண்ண வேண்டாம். நான் புறப்பட்டு போகும் பொழுதெல்லாம் உம்முடைய சமூகம் எனக்கு முன்பாக செல்லட்டும். ஆகவே நாம் தைரியமாய் முன்னேறி செல்வோம். அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்லும். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். இந்த வார்த்தையை கொடுத்தேன். இந்த நாளிலும் கூட ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகம் முன் சென்று தடைகளை நீக்கி கோணலை நேராக்கி அற்புதமாய் வழிநடத்தப் போகிறபடியினாலும் உமக்கு நன்றி. அவர்கள் எதிர்பார்த்த நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் முன்னாலே சென்று தடையை நீக்கி அவர்கள் பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும். ஒவ்வொருவரும் மிகுதியான ஆசீர்வாதங்களை நன்மைகளையும் இன்றைக்கு பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.